பர்சனலா உன்கிட்ட சில விஷயம் பேசணும் அன்பு. இது ஆபீஸ், பர்சனல் விஷயத்துக்கெல்லாம் இடம் இல்ல. ஏன் அன்பு என் கண்ணை பார்த்து பேசுறதுக்கு இவ்ளோ பயப்படுறீங்க? இது பயம் இல்ல, வெறுப்பு. என்ன நேருக்கு நேரா பார்த்தா உங்க கண்ணுல இருக்க காதல நான் பாத்துருவேன்னு உங்களுக்கு பயம். உன்னோட முட்டாள்தனமான கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது வெண்ணிலா. பிசிக்கலா என்ன உங்களால இந்த ரூம் விட்டு அனுப்ப முடியும், ஆனா உங்க மனசுல இருக்க என்ன உங்களால அனுப்ப முடியுமா? உங்களால அது மட்டும் முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா ஒரு ஆணோட மனசுல இருந்து முதல் காதல யாராலையும் மறக்க முடியாது. அப்ப எதுக்கு அவ்வளவு சீரியஸா மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் போது நீங்க என்னையே பாத்துட்டு இருந்தீங்க அன்பு? பைத்தியக்காரத்தனமா பேசாத வெண்ணிலா. மீட்டிங் நடந்துட்டு இருக்க போது நீ போக்கஸே இல்லாம வேற ஒரு நினைப்புல சிரிச்சுக்கிட்டு இருந்த. உன்னை நான் அப்பவே வெளியே அனுப்பிச்சிருக்கணும். சரி, எல்லா முன்னாடியும் அவமானப்படுத்த வேண்டாமேன்னு நினைச்சேன். எங்க என்ன மறுபடியும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களோ அப்படின்னு உங்களுக்கு பயம் அன்பு. இது எல்லாமே உன்னோட கற்பனை வெண்ணிலா. உயிருக்கு உயிரா பழகுன உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு பாக்குறியே, உனக்கு மனசாட்சி இருக்கா? இது எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம், அசிங்கமா இல்ல உனக்கு? ஆனா அவ உங்களுக்கு பொருத்தமானவளே இல்லையே அன்பு. அத முடிவு பண்ண வேண்டியது நீ இல்ல நான். தாலி கட்டின காரணத்தினால உங்க அம்மாவோட சந்தோஷத்துக்காக ஏங்கிறதுக்காக தானே நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நான் சந்தோஷமா தான் இருக்கேன் வெண்ணிலா. என்னங்க என்னது இது இப்படி நினைச்சிட்டு வந்திருக்கீங்க? ஒரு கொடை எடுத்துருக்கலாம்ல கார்ல இருந்து. அதெல்லாம் யார் பாக்குறா வெண்ணிலா? காரை விட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு எதுக்கு கொடைன்னு நான் அதை கவனிக்கவே இல்லை. நீங்க ஒரு போன் பண்ணியிருந்தா நான் கொடை எடுத்துட்டு வந்திருப்பேன் இல்லைங்க. சளி பிடிச்சா உங்களுக்கு கஷ்டமாயிடும் இல்லைங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கங்க, நான் உங்களுக்கு நல்லா தோட்டி விடுறேன். தலையில இன்னும் ஈரம் போகவே இல்லை பாருங்க. என்னங்க இது, வீடே அதிர்ற மாதிரி இப்படி இடி இடிக்குது? உங்களுக்கு பயமாவே இல்லையா? நான் பயந்துட்டா அப்புறம் உனக்கு யாரு பாதுகாப்பா நிக்கிறது? இந்த மழை எல்லாரையுமே ஒரு குழந்தையாக்கிடுதுல. ஆமாங்க, இது வானத்துல இருந்து கொட்டுற அருவிங்க. எப்படிங்க ரசிக்காம இருக்க முடியும்? உனக்கு மழை பிடிக்குமா இல்லையா? பிடிக்கும் தாங்க. ஆனா ஏற்கனவே இந்த வீட்டுல எனக்கு ரொம்ப நல்ல பேரு. யாராச்சும் பார்த்தாங்கன்னா இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையான்னு என்னதான் திட்டுவாங்க.